யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளைக் கைக்கொள்ளுங்கள்.
ஆமென். ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, அருமையான விளக்கே நன்றி.
பைபிளை திறக்கவே இல்லை.
இந்த வசனத்தை நாங்கள் நிதானிக்க ஆண்டவர் கிருபை செய்யும் அப்பா. அநேக நாளாய் தியானிக்கிறோம். புதிய ஏற்பாடு சபைக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளை என்ன, என்னெல்லாம் கட்டளை இருக்கிறது, ஒருவன் ரட்சிப்புக்குள்ளாகும் அந்த தருணத்துல இருந்த அவனுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் காரியங்கள் பின்னால இருக்கு. அல்லேலூயா, ஆமென். அப்படின்றத நாங்க விலாவரியாக படித்து வருகிறோம். ஆண்டவர் தாமே கூட இருப்பீராக. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். இப்ப இந்த நேரத்துல நீர் பேசுவீரா, எங்களோடு பேசுவீராக. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். உடைய வசனத்துக்கு நேராக வழி நடத்தி சொல்லும் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். நம்ம போன வாரத்துல நம்ம என்ன பார்த்தோம்? இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அற்ப காரியங்களுக்காக தேவனை புறக்கணித்தல் அப்படின்ற அதுதான். அதாவது என்ன சொல்றது, உலகத்தினுடைய காரியங்களுக்காக தேவனை புறக்கணித்தல் அப்படின்ற அநேக எதிர்க்க சாரி எக்ஸாம்பிளை நம்ம பார்த்தோம். அல்லேலூயா. இப்போ பைபிள்ல இருந்து அதனுடைய ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்க போறோம். பைபிள்ல இருந்து ஒரு கேரக்டர் சில காரியங்களுக்காக ஆமென் புறக்கணித்த ஒரு கேரக்டர். ஜெனிசிஸ் ஆதியாகமம் இருபத்தி ஐந்துல இருபத்தி ஒன்பது டு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு.
ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது யாக்கோபுக்கு கூழ் சமைத்துக் கொண்டிருந்தான்.
ம் ம் ம்
அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்க இளைத்திருக்கிறேன் என்றான். இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று. அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்றுப்போடு என்றான்.
ம்
அதற்கு ஏசா, இதோ நான் சாகப் போகிறேன், இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான். அப்பொழுது யாக்கோபு, இன்று எனக்கு ஆணையிட்டுக் கொடு என்றான். அவன் யாக்கோபுக்கு ஆணையிட்டு தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அவனுக்கு விற்று போட்டான். அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் கொடுத்தான்.
போதும். அல்லேலூயா, ஆமென், ஆமென். களைத்திருக்கிறான், அந்த கண்டிப்பா அது உண்மைதான். ஸ்தோத்திரம். அப்படிதானே? ஆமென். வேட்டையாடி அவன் களைத்திருக்கிறான். ஸ்தோத்திரம், ஆமென், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆனால் அவனுடைய சிரேஷ்ட புத்திரபாகம் அப்படின்றது ஒரு விலையேறப்பட்டது. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில யார் முதலாவது புத்திரனா இருக்கிறானோ அவனுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுக்கப்படும். ஸ்தோத்திரம். எத்தனை கொடுக்கப்படும்? இரண்டு பாகம். மற்றவர்களுக்கெல்லாம் அதுக்கேத்தாப்புல. இப்போ ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குன்னா முப்பது முப்பது முப்பதா வச்சுட்டாங்க அப்படின்னா அதுல அறுபது சென்ட் மூத்தவனுக்கும் இளையவனுக்கு முப்பது சென்ட். அல்லேலூயா. இரட்டிப்பான பங்கு. அல்லேலூயா. சேஷ்ட புத்திர பாகம். இவர் என்ன பண்றாரு? நானே இளைத்து போயிருக்கிறேன், பலவீனமா இருக்கிறேன், அல்லேலூயா, நான் சாக போறேன், எனக்கு அது எதுக்கு? அதாவது ஒரு அற்பமான காரியத்துக்காக என்ன செய்தான்? தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழக்கல, அலட்சியம் பண்ணலாம். ஸ்தோத்திரம். எபிரேயர் பன்னெண்டுல பதினாறு பதினேழு. அப்படி அலட்சியம் பண்ணவன என்ன சொல்றாங்க பாருங்களேன். எபிரேயர் பன்னெண்டுல பதினாறு பதினேழு.
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக
ம் ஒருவேளை போஜனத்துக்காக சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவன்.
தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவைப் போல சீர்கெட்டவனாகவும்.
பாத்தீங்களா? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். உலகத்தின் காரியத்துக்காக தேவனோடு இருக்கிற ஜெபத்தை விட்டு கொடுக்கிறவன் சீர்கெட்டவன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. உலகத்தின் காரியங்களுக்காக ஆராதனை வராமல் இருப்பது சீர்கெட்டவன். அல்லேலூயா. இதெல்லாம் அந்த இதுல வருது. அதாவது என்ன சொல்றேன், இரண்டு எஜமான்கள் ஊழியம் செய்ய முடியாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசா யாரு? சீர்கெட்டவன். எதனால? அவனுடைய சேஷ்ட புத்திரமாகிய நமக்கு இரட்டிப்பான ஆசீர் ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நமக்கு சேஷ்ட புத்திர பாகமாகிய கிறிஸ்துவை புறக்கணித்து. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எங்க இருக்கிறோம்? அந்த இடத்துல கிறிஸ்து இருக்கிறார், தேவன் ஆவியானவர் இருக்கிறார். அவர் நமக்கு முன்னாலே அங்க வருகிறாரு. அல்லேலூயா. பரிசுத்தர் நடுவில் வாசம் செய்கிற தேவன். அந்த நேரத்துல நம்ம புறக்கணித்தால் அது ஏசாவை போல புறக்கணிக்கிறதாக காணப்படும். சீர்கெட்டவன். அதுக்கப்புறம் ஜெனிசிஸ் இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு. நான் எதுக்கு இது சொல்றேன் அப்படின்னா அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளும்படியாக. இருபத்தி ஏழுல முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு தேடியும் அலறி அழுகிறான். அதுக்கப்புறம் விரும்பியும் அந்த ஆசீர்வாதத்தை திரும்ப பெற்றுக் கொள்ள முடியாதபடி. வாசிங்க.
எஸ்.
ஈசாக்கு ஏசாவுக்கு பிரதியுத்தரமாக, இதோ நான் அவனை உனக்கு எஜமானாக வைத்தேன்.
ம் ம் ஆ
அவன் சகோதரர் எல்லோரையும் அவனுக்கு ஊழியக்காரராக கொடுத்து அவனை தானியத்தினாலும் திராட்சை ரசத்தினாலும் ஆதரித்தேன்.
ம் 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 ம்
இப்பொழுதும் என் மகனே, நான் உனக்கு என்ன செய்வேன் என்றான்.
ம்
ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, இந்த ஒரு ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு?
ஆ தகப்பனே, ஆ ஆ
என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான்.
அலறினான், சத்தமிட்டு, ஆனா கிடையாமல் போயிட்டு. அல்லேலூயா. அவருடைய பேர் கடைசியில் ஏதோமைட்டு இஸ்மே இஸ்மவேல் வம்சத்தார். இவங்க எல்லாம் ஜெனிசிஸ் இருபத்தி ஆறுல முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்துல வாசிக்கும் போது ஈசா ஹல்லேலூயா தன்னுடைய தாய்க்கு அவருடைய சந்ததிகள், ஹல்லேலூயா அப்படின்னா அவருடைய குடும்பம், ஏசாவுடைய குடும்பம் மனநோவாய் இருந்தார்கள். ஹல்லேலூயா. ஜெனிசிஸ் இருபத்தி ஏழுல நாற்பத்தி ஆறுல பார்க்கும்போது வெறுப்பு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென். வெறுப்பு உண்டாக்குறவங்களா இருந்தாங்க. ஜெனிசிஸ் முப்பத்தாறுல ஒன்னு ரெண்டு ஆறு ஏதோமைட்ஸ் அண்ட் இஸ்மவேலர்கள் அவருடைய வழியினால. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்போ அற்ப காரியங்களுக்காக ஆண்டவருடைய காரியத்தை புறக்கணிக்கிறவன், ஸ்தோத்திரம், அலட்சியம் பண்றவன். ஹல்லேலூயா. யாரு? சீர்கெட்டவனும் அப்புறம் தேடியும் கிடையாமல் போகிற ஒரு அவலமான நிலைமைக்கு, அதாவது ஆண்டவருடைய வருகை இருந்தால் ஒருவேளை, ஸ்தோத்திரம், அல்லேலூயா, அல்லேலூயா. எக்ஸாம்பிள் நான் சொல்றேனே, ஒண்ணும் வேண்டாம், நம்ம ஒரு பிரேயர் வச்சிருக்கிறோம், அந்த பிரேயருக்கு நம்மளால மேக்சிமம் ட்ரை பண்ணணும். ஆனால் நம்ம உலகத்துல ஏதாவது ஒரு காரியத்துக்காக டக்குன்னு போக வேண்டிய வந்ததுன்னு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் அன்னைக்கு தான் வருகை, அவரோட வருகையா இருந்துச்சுன்னா நம்ம எடுக்கப்படுவோமா, எடுக்கப்பட மாட்டோமா? அப்ப புறக்கணித்த ஆண்டவரை புறக்கணித்தால் நம்ம போவோமா, போக மாட்டோமா? அல்லேலூயா. இதெல்லாம் கட்டளை. ஸ்தோத்திரம். என்ன கட்டளை? இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. செய்தால் அவன் யாரு? சீர்கெட்டவன். அல்லேலூயா. சீர்கெட்டவனா இருந்தா அல்லேலூயா ஆண்டவர் விரும்ப மாட்டாரு. அப்ப